Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2024-25 பட்ஜெட். இந்த பட்ஜெட் வந்து பாமர மக்களுக்கும் ஏழைகளுக்கும் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கும் வந்து எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப குயிக்காக நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பட்ஜெட்டுக்குள்ளே போகலாம். இந்த பட்ஜெட்டை ஒரு தீம் பார்த்தீங்கன்னா வந்து 9 தீம் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே நான் பிக்சரில் காமிக்கக்கூடிய இந்த 9 தீமை அடிப்படையாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறாங்க. அதாவது அவன் அலோகேஷன் எல்லாமே இந்த 9 தீம் கூட்டுப்பட்டு தான் இருக்குது. ப்ரொடக்டிவிட்டி இன் அக்ரிகல்ச்சர்லேருந்து நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ரிஃபார்ம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 9 கேட்டகரியாக வந்து இந்த பட்ஜெட்டை பிரிச்சிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் ஃபஸ்ட்டு அக்ரிகல்ச்சரல் சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.4 லேக் பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அக்ரிகல்ச்சருக்காக தனியாக ஒதுக்கி இருக்கிறாங்க. நியூ வெரைட்டிஸ் ஒரு 100க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா புதுசாக கொண்டு வர போகிறாங்க. நேச்சுரல் ஃபார்மிங் 1 கோடி பேரை பார்த்திங்க அப்படின்னா நேச்சுரல் ஃபார்மிங்குள்ளே வந்து இன்வால்வ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதும், பல்சஸ் அந்த ஆயில் சீட்ஸை பார்த்திங்கன்னா நிறையா உற்பத்தி வந்து அதிகமாக பண்ணணும் அப்படிங்கிறதும், அடுத்தது டேட்டா பேஸ். இந்த அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக பார்த்திங்கன்னா வந்து இந்த பட்டா, சிட்டா, அடங்கல், இந்த லேண்டு டாக்குமெண்ட் இதெல்லாமே இன்னும் பேப்பர்லேயே வச்சுருக்கிறோம். இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா வந்து டிஜிட்டல் ஃபார்மில் வந்து கம்ப்ளீட்டாக கொண்டு வரதுக்கான முயற்சிகள் பார்த்திங்கன்னா வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறது ப்ரொடக்ட் சம்மந்தமாக அக்ரிகல்ச்சர் சொல்கிறாங்க. அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ஸ்கில்லிங்கில் பார்த்திங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ஸ்கில்லிங் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஸ்கில் இந்தியா அப்படிங்கிறது கடந்த 10 வருஷமாகவே இவங்களுடைய பட்ஜெட்டில் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இருக்குது. ஸோ இவங்க இந்த என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இன்சென்டிவ் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் வேலைக்கு முத முதல்ல சேர்றவங்களுக்கு ஒரு டைம் 15,000 ரூபா அமௌண்ட்டை பார்த்திங்கன்னா 3 இன்ஸ்டால்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக வேலைக்கு சேர்றவங்களுக்கு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கம்பெனியில் வந்து வேலைக்கு ஆள் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த கம்பெனிக்கு வந்து 3000 ருபீஸ் பார்த்திங்கன்னா பிஎஃப் வந்து இவங்களே வந்து கான்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. 3000 ருபீஸை பார்த்தீங்கன்னா வந்து 2 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் கவர்மெண்ட் என்ன எதிர்பார்க்குது அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாகும். நிறையா பேர் பார்த்திங்க அப்படின்னா வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தேடிட்டு இருக்கிறாங்க. ஸோ கம்பெனி நிறைய பேரை வந்து இதுக்காக வேலைக்கு எடுக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் யதார்த்தமான உண்மை என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா கம்பெனி வந்து அவங்களுக்கு வேலைக்கு ஆள் தேவைன்னா தான் எடுப்பாங்க ஒழிய இந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய 3000 ரூபா கொடுக்குறாங்க அதனால் 4 பேர் வேலைக்கு எடுக்கலாம் அப்படின்னால எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மெத்தேடு வந்து எந்த அளவுக்கு பயனடைய போகுது அப்படிங்கிறது தெரியல. சோசியல் வெல்ஃபேர், இந்த பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நல்லா நமக்கே தெரியும். வீடு கட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 2.4 லட்சம் ரூபா பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்ட்ரெஸ்ட் சப்சிடிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா ஆவாஸ் யோஜனா கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோடி வீடுகள் கட்டுறதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இனியும் அடுத்த 5 வருஷத்துக்கும் இது பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ வீடு கட்டுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல விஷயம். நம்ம பேங்க்கில் நீங்கள் லோன் போடும்போது பேங்க்கில் பார்த்தீங்கன்னா சப்சிடியாக ஒரு 2.5 லட்சம் ரூபா உங்களுக்கு வந்து தள்ளுபடி ஆகும். விமன் let development, விமனுக்காக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஒதுக்கி இருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து லேடிஸ் பேரில் வந்து சொத்து வாங்குறாங்க அப்படின்னா வந்து அங்கே வந்து ஸ்டாம்ப் டியூட்டியில் கன்செஷன் கொடுக்குறது, அவங்க வந்து என்டர்பிரனர் ஆகுறாங்க அப்படின்னா வந்து அங்கே அவங்களுக்கு கன்செஷன் கொடுக்குறது, இதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து நிறையா விஷயங்கள் அமௌண்ட் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. பேங்க் பிரான்ச்சஸ் நிறைய நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ், இந்த அசாம், மேகாலயா, அங்கே எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நிறையா பிரான்ச்சஸ் பார்த்திங்கன்னா பேங்க் பிரான்ச்சஸ் கொண்டு வர்றோம், அவங்கள வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து மேனுஃபேக்சரிங் பார்த்திங்கன்னா வந்து எம்எஸ்எம்இ வந்து நல்லாவே கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஈவன் திருப்பூர், கோயம்புத்தூர் சைட்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மிக்ஸ்டு ரெஸ்பான்ஸ் வந்தது நேற்று எல்லாமே. அதாவது பாதி பேர் பார்த்திங்கன்னா வந்து பரவாயில்ல எங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வந்து இல்லை சும்மா வெறும் பேப்பரில் மட்டும்தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த கேரண்டி கொலாட்ரல் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து கேரண்டி கொடுக்குறது, ரா மெட்டீரியல் வாங்குறதுக்காக, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து எம்எஸ்எம்இக்கு வந்து நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து முத்ரா லோனுடைய லிமிட்டை பார்த்திங்கன்னா 10 லேக்லேருந்து 20 லேக்காக அதிகப்படுத்திக்கிறாங்க. இந்த முத்ரா லோன் அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா micro union development refinancing agency loan அப்படிங்குவாங்க. அதாவது எஸ்சி எஸ்டி மற்றும் லேடிஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தொழில் தொடங்குறதுக்காக அந்த 50,000லேருந்து 10 லட்சம் ரூபா வரைக்கும் லோன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த 10 லட்சம் ரூபா லோனை பார்த்தீங்கன்னா 20 லட்சமாக மாற்றிருக்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்கள லோன் வாங்கி ஈஸியாக பிஸ்னஸ் பண்ண முடியும். இந்த ஸ்மால் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் பேங்க் அப்படிங்கக்கூடிய இந்த சிட்பியினுடைய பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 24 பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 1 or 2 இயரில் வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்தது அப்படின்னா கொஞ்சம் என்டர்பிரினர் வந்து அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்களா. அப்புறம் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாமே இன்டர்ன்ஷிப் ஒரு டாப் 500 கம்பெனிஸ் எடுத்து அந்த 500 கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்ன்ஷிப் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸ்டைஃபன் கொடுக்குறோம், ஏன்னா ஸ்கில் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறக்காக பார்த்தீங்கன்னா அது ஒரு ப்ரொப்போசல் இருக்குது. அர்பன் டெவலப்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1 கோடி வீடுகள் பார்த்தீங்கன்னா வந்து அர்பன் டெவலப்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கட்டி கொடுக்குறக்காகவும், வாட்டர் சப்ளை சானிடேஷன், இந்த ஸ்ட்ரீட் மார்க்கெட் அப்படிங்கிறது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தெருவோர வியாபாரிகளை ஊக்குவிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க், ஸ்ட்ரீட் ஃபுட் பார்க் இது மாதிரியான இதெல்லாம் க்ரியேட் பண்ணி அங்கே கடைகளை அமைச்சு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறது. எனர்ஜி, இப்போ அடிக்கடி நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த எனர்ஜி அப்படிங்கிற விஷயம். ஸோ அதில் போன இடைக்கால பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க, பிப்ரவரி மாதம் தாக்கல் பண்ண பட்ஜெட்லேயே இந்த சூரியகர் யோஜனா அப்படிங்கிறது. இது என்ன அப்படின்னா நம்மளோட வீட்டு மேலே மொட்டை மாடியில் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சோலார் பேனல் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அமைச்சிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா 1 கோடி வீடுகளுக்கு வந்து பண்ணி தர்றதை சொல்லிக்கிறாங்க. 300 யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதில் உருவாக்கி அவங்களே அமைச்சு தந்து அதில் 300 யூனிட்ஸ் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும் இலவசமாக அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துருக்குது அப்படிங்கிறாங்க. 1.28 கோடி ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் பற்றி வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பிப்ரவரியில் கொண்டு வந்தது, அதை கண்டினியூ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு இன்னத்த பட்ஜெட்டில் சொல்லிக்கிறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஏன்னா ஒவ்வொரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் அப்படிங்குவோம். அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக 11 லட்சம் கோடி ரூபா பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம். அது வந்து நம்ம ஜிடிபியில் 3.4% அப்படிங்களா. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அடிப்படை வசதிகள், ரோடு போடுறது, ரயில்வே ட்ராக்கு, விமான நிலையம் கட்டுறது, டெலிகம்யூனிகேஷன், இது மாதிரியான அடிப்படை வசதிகள் பார்த்தீங்கன்னா அதிகமாச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து டெவலப்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கான பாசிபிலிட்டி. டூரிசமில் பார்த்தீங்கன்னா வந்து பீகார், ஆந்திராவுக்கு தான் டூரிசம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிறாங்க. ஒரு 3 இடங்களில் பார்த்திங்க அப்படின்னா வந்து டூரிசம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க.
இன்னோவேஷன் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஸ்பேஸ் எக்கனாமி. நமக்கு நல்லா தெரியும், உலகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸில் வந்து அஞ்சாவது வளர்ந்த நாடு, அஞ்சாவது மிகப்பெரிய நாடு அப்படிங்கிறது நம்ம தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா இஸ்ரோவுடைய சாதனைகள் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்காக 1000 க்ரோர் பார்த்தீங்கன்னா வந்து தனியாக அலோகேட் பண்ணுறாங்க. ஏன்னா கமர்ஷியலாகவே இப்போ பார்த்தீங்கன்னா ராக்கெட்டோட லான்ச் பண்ணுறது எல்லாமே கமர்ஷியலாகவே இந்தியா பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா 300 கோடி 400 கோடின்னு சொல்லி போட்டு இந்தியா வருமானம் எடுக்க ஆரம்பிக்குது. ஸோ அது சம்மந்தமான ஊக்குவிப்புக்காக பார்த்தீங்கன்னா வந்து 1000 க்ரோர் வந்து இவங்க வந்து கொண்டு வர்றாங்க. நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ரிஃபார்ம்ங்கிறது 9th theme. இந்த தீமில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரூரல் லேண்ட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் பண்ணுறது, அர்பன் லேண்ட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து ஜிபிஎஸ் எனேபிள் கொண்டு வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ரிஃபார்ம் அப்படிங்கிறதுல. ஸோ இதுதான் 9 வகையான தீமில் பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு கொடுத்துருக்கக்கூடிய ஐட்டங்கள். இது இல்லாமல் என்பிஎஸ் வத்சலையா அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. அதாவது நியூ பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் நமக்கு நல்லாவே தெரியும், எல்லோரும் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ இது வந்து குழந்தைகளுக்குமே இப்போ ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது குழந்தைகளுக்கே நீங்கள் ஆரம்பிச்சுட்டு அவங்களுக்கு 18 வயசு வரைக்கும் பேரண்ட்டோ கார்டியனோ அந்த அமௌண்ட்டை பே பண்ணிகிட்டே இருக்கலாம். 18 வயசு வந்தோடனே அவங்களே வந்து பே பண்ண ஆரம்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதா. மற்றபடி என்பிஎஸோட ரூல்ஸ் என்னமோ அதெல்லாம் அப்படியே அப்ளை ஆகும். Is of doing business நம்ம பார்த்தீங்கன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா 2014-15 பார்த்தீங்கன்னா 120 130வது இடத்துல இருந்தோம் is of doing பிஸ்னஸில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 69வது இடத்துல நினைக்கிறேன், 60 இடத்துக்கு பக்கம் வந்துட்டு நம்ம. ஸோ அப்போ இன்னமுமே வந்துன்னா அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய எளிமையான நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை கொண்டு வரணும். அப்போ தான் உலக நாடுகள் பார்த்தீங்கன்னா நிறைய முதலீடு இங்கே பண்ணுவாங்கங்கிறக்காக அந்த is of doing பிஸ்னஸ்க்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்னுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் ரெசிப்ட் பார்த்தீங்கன்னா 32 லட்சம் கோடி ரூபா இருக்குது. அவங்களோட எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்தீங்கன்னா 48 லட்சம் கோடி ரூபா இருக்குது. ஃபிஸ்கல் டெபிசிட்டை எப்படியோ 4.9% கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த ஃபிஸ்கல் டெபிசிங்கிறது ஒரு மிகப்பெரிய அரக்கன். இது வந்து 9.2% இருந்தது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். ஸோ நிறையா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து செலவுகள் பண்ணி அதனுடைய செலவினங்கள் அதிகமாக இருந்தங்காட்டி பார்த்தீங்கன்னா லாஸாக இருந்தது. இப்போ அதை பார்த்தீங்கன்னா வந்து 5% கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட்டோட பிளானாக இருந்தது. ஸோ எப்படியோ 4.9% கொண்டு வந்துட்டாங்க. இந்த 4.9% கொண்டு வர்றதுக்காகவே நம்ம எதிர்பார்த்த நிறைய இலவசங்கள் கொடுக்காம இருக்கலாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி பெட்ரோலோட விலையை குறைக்கிறது, கேஸோட சிலிண்டரை பார்த்தீங்கன்னா குறைக்கிறது, இப்படிலாம் நம்ம காமனான எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு இருந்தது இல்லவா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணலை. ஏன்னா அதெல்லாம் பண்ணுனாங்கன்னா இன்னமும் இந்த ஃபிஸ்கல் டெபிசிட் பார்த்தீங்கன்னா வந்து மேலே போயிடும். அது வந்து நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தான விஷயம். ஸோ அதனால் அதெல்லாம் ரொம்ப கண்ட்ரோலாக இழுத்து பிடிச்சி பட்ஜெட் போட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பார்ட் ஏ இதெல்லாம். பார்ட் பியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸஸில் என்னென்ன பொருளோட விலையெல்லாம் கம்மியாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெடிசின், இந்த கேன்சர் மெடிசின்ஸ் ஒரு 3 மெடிசினை பார்த்தீங்கன்னா எக்ஸம்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அதோட விலையெல்லாம் இன்னும் கம்மியாகும். இந்த எக்ஸ்ரே டியூபோனுடைய விலையெல்லாம் கம்மி பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்போ மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே விலை வந்து கம்மியாகும். மொபைல் ஃபோனுடைய சார்ஜர் அதோடைய ரிலேட்டட் பார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாகும். மெரைன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை கம்மியாகும். அதிகமாகிறது பார்த்தீங்கன்னா வந்து பிளாஸ்டிக்ஸ் அதிகமாகும், டெலிகம்யூனிகேஷன்ஸ் அதிகமாகும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கோல்டினுடைய இம்போர்ட் டியூட்டி எக்ஸைஸ் பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்கிறாங்க. 6%ஆக வந்து 12லேருந்து 5% பக்கம் குறைச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் நமக்கு நல்லாவே தெரியும், பட்ஜெட் வந்த அன்றைக்கே பார்த்தீங்கன்னா வந்து 2000 ரூபாய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து விலை வந்து கம்மியாச்சு. ஸோ இது ஒரு சாதகமான விஷயம். மகளிர் எல்லாருக்குமே இது ரொம்ப சாதகமான விஷயம். டைரக்ட் டேக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த ஷார்ட் டைம் கெயின் பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படிக்கிறாங்க 20%ஆக. லாங் டைம் கெயினை 12.5%. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அடி. ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை மைனஸாக கொண்டு போச்சு இது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேக்ஸஸ் எல்லாம் அதிகம் பண்ணது தான். மற்றபடி கார்ப்பரேட் டேக்ஸ், ஃபாரின்லேருந்து இந்தியாவில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு 40% போட்டுட்டு இருந்தாங்க டேக்ஸு, அதை வந்து 35% மட்டும்தான் போடுறாங்க. இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். பர்சனல் டேக்ஸ். பர்சனல் டேக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து 50,000 ரூபா இருந்தால் ஸ்டாண்டர்டு டிடக்ஷனை 75,000 பண்ணிக்கிறாங்க. சின்ன விஷயம் மட்டும்தான் பர்சனல் டேக்ஸில் பண்ணிக்கிறாங்க, மிகப்பெரிய மாற்றமெல்லாம் எதுவும் பண்ண கிடையாது. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ஒரு 7 லேக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 5% டேக்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டேக்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ பர்சனல் டேக்ஸ்லேயும் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றம் எதுவுமே இல்லை. ஒரு 25,000 மட்டும்தான் கொண்டு வந்துருக்காங்க. எப்படி 7 லட்சம் வரைக்கும் நம்ம டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்காது. பட் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்தோம், அதிகமாக எதிர்பார்த்தோம். பட் அது வந்து நடக்கலை.